அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவு பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே அறிவியல் மாமேதை பதிவு தானே பார்ப்போம். அந்த அறிவியல் மாமேதை பதிவு என்றதை இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, இன்னைக்கு அறிவியல் மாமேதை பதிவு இருந்தாலுமே இன்னைக்கு வந்து மே ஒன்றாம் தேதி. மே ஒன்றாம் தேதிங்கும் போது இன்னைக்கு உழைப்பாளர்கள் தினம். நம்ம மருத்துவர்களுடைய உழைப்பால தான் நம்ம ஆரோக்கியமா இருக்கோம். ஆசிரியர்களுடைய உழைப்பால தான் மாணவர்கள் நல்லா படிச்சு ஒரு நல்ல நினைவுல இருக்காங்க. அதே நேரத்துல வக்கீலுடைய உழைப்பால தான் இன்றைக்கு இந்த சமுதாயத்துல நீதி நிலைநாட்டப்படுது. காவலருடைய உழைப்பால தான் சமூக சீர்திருத்தம் நடைபெறுது. அதே நேரத்துல அரசு அதிகாரிகளுடைய உழைப்பால தான் இந்த நாட்டுடைய பொருளாதார பொருளாதார வளர்ச்சி மென்மேலும் வளருது. அதே நேரத்துல தூய்மை பணியாளர்களுடைய உழைப்பால தான் இந்த நாடே தூய்மையாகுது. அந்த மாதிரி ஒவ்வொரு வேலை ஒவ்வொரு உழைப்பிலையுமே ஒரு ஒரு பலன் வந்து நம்ம எல்லாருமே காண்றோம். அதே மாதிரியே தமிழ் சங்க இலக்கிய புலவர்களால தான் நமக்கு சுவையான தமிழ் இலக்கியம் கூட கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு உழைப்புக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற ஒரே உழைப்பு விவசாயம். இந்த விவசாயத்தை வச்சுதான், இந்த விவசாயம் பண்றது மூலமா தான் நமக்கு ஒருவேளை உணவு கூட கிடைக்குது. அந்த அளவுக்கு பசின்ற பிணியை நோக்கிற இந்த உணவு கொடுக்குற இந்த விவசாயம் தான் எல்லா உழைப்பையும் ஒருங்கிணைக்குதுன்னு சொன்னா அதுல தப்பே கிடையாது. அதனால எல்லா உழைப்பாளிகளுக்கும், சிறு தொழிலோ பெரு தொழிலோ, எல்லா எந்த தொழிலை செய்யற உழைப்பாளிகளுக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய அறிவியல் மாமேதை பதிவுக்குள்ள நம்ம போகலாம். என்ன அப்படின்னா, இந்த அறிவியல் மாமேதையுடைய அப்பா வந்து ஒரு லாயர், அதாவது வக்கீல். இந்த லாயர் குடும்பத்தை சேர்ந்த இந்த அறிவியல் மாமேதை அப்பா அப்படி இருக்கிறதுனால ஒரு மிடில் ஃபேமிலி, அதாவது நடுத்தர குடும்பத்தினரா இவங்க வந்து இருக்காங்க. இந்த அறிவியல் மாமேதை வந்து இப்படி நடுத்தர குடும்பத்துல இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. கிடைக்கிற வச்சு கிடைக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம அறிவியல் மாமேதை வந்து பள்ளியில சேர்றாரு. பள்ளியில சேர்ந்தும் அதுலயும் வந்து நல்லா படிக்கிறாரு. அப்ப வந்து நிறைய பாடங்கள் மேல அவருக்கு வந்து ரொம்ப விருப்பம். இவர் வந்து லத்தீனையும் இங்கிலீஷு அப்படின்னு பல மொழிகளை கத்துக்கிறாரு, வரலாறுகளை தெரிஞ்சுக்கிறாருன்னு இவருடைய படிப்பு வந்து ரொம்பவே நல்லா போகுது. அதுக்கப்புறமா வந்து அவர் கல்லூரி பருவம் பருவம் வருது. அப்பதாங்க ட்விஸ்ட்டு. இவருக்கு ஆர்வம் வராத துறையே இல்லைன்னே சொல்லலாமே. இவர் முதல்ல வந்து மெடிசன், அதாவது மருத்துவத்துறையில வந்து இவருக்கு வந்து ரொம்பவே வந்து ஆர்வம் வந்துருச்சு. அதனால ம மருத்துவத்துறையில சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் வந்து தேடி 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 கத்துக்கிறாரு. அதை கத்துக்கிட்டதுக்கு அப்புறமா நல்ல பயிற்சியும் பெறாரு மருத்துவத்துறையில. அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு வந்து கெமிஸ்ட்ரியில வந்து ஆர்வம், அந்த மாதிரி பிசிக்ஸ், இயற்கைன்னு எல்லாத்துலயுமே இவருக்கு ஆர்வம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து இவர் படிப்பு அவருடைய கல்லூரி பருவத்தை முடிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு வந்து ஒரு வேலை கிடைக்குது. என்னன்னா, அது வந்து கப்பல் சம்பந்தமான ஒரு வேலை. அந்த வேலையில போய் சேர்றாரு. சேர்ந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்னும் மருத்துவத்துறை சார்ந்த நிறைய க பொருள் நிறைய கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சு அதுல இருக்க ஆர்வத்தால அந்த வேலையை விட்டுட்டு வராரு. வேலையை விட்டுட்டு வந்து திரும்ப ஒருத்தர் உதவியால மருத்துவத்துறையில அறுவை சிகிச்சை அப்படின்னு நிறைய வந்து கத்துக்கிறாரு. எப்போதுமே அந்த காலத்திலேயே மருத்துவத்துறையில மூணு பிரிவு இருந்துச்சு. இந்த காலத்துல எவ்வளவோ பிரிவு இருக்கு, ஆனா அந்த காலத்துல மூணு பிரிவு தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா மருத்துவம் சார்ந்த துறை, அதாவது ப பல்லுவலி, கால்வலி, கைவலி, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு, அதாவது மூணு பிரிவுகள் இருந்துச்சு. அதுல வந்து மருத்துவர், அதாவது உடல் சார்ந்த, வெளி உடல் சார்ந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த மருத்துவர் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது பிரிவு என்ன அப்படின்னா அந்த மருத்துவர்கள் வந்து வந்து அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான், அறுவை சிகிச்சை, பிரசவம் அந்த மாதிரி பார்க்குற மருத்துவர்கள் தனியா இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து மெடிசன்ஸ், அதாவது மருந்துகள் தயாரிக்கிறதுக்குன்னு ஒரு மரு மருத்துவ பிரிவே இருந்துச்சு. இதுதான் மூணு பிரிவு தான் இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் டென்டல் சிஸ்டர், பல்லுக்குன்னு தனி மருத்துவர், க கண்ணுக்குன்னு தனி மருத்துவர்னு எவ்வளவோ மருத்துவர்கள் வந்துட்டாங்க. ஆனா அப்ப இவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அப்ப வந்து இந்த மூணு இதுலயுமே வந்து ஒரு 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 மருத்துவரால சந்திக்க முடியும். ஒரு ஒரு இதை ஒரு துறையில ஒரு மருத்துவர் தான் இருக்க முடியும். அந்த மாதிரி அப்படி இருந்த க சூழ்நிலையில இந்த நம்ம அறிவியல் மாமே வந்து மூணு துறையிலையும் சிறந்த வல்லமை பெற்றவர். எல்லா எந்த எதை கொடுத்தாலுமே வந்து ச சந்தோஷமா அதுல ஈடுபாடோட நல்லா செய்றவர் மருத்துவத்துறையில. இப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து லெக்சரர் பதவி வந்து கிடைக்கிறார். அதாவது லெக்சரர் அப்படின்னா விரிவுரையாளர். அதாவது ஒரு காலேஜ்ல கிடைக்குது, ஒரு யூனிவர்சிட்டியில. இதை வந்து ப வந்த உடனே இவருக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அப்புறம் அந்த லெக்சரர் பதவி எதுக்குன்னா பிசிக்ஸ்ல பிசிக்ஸ்ல வந்து விரிவுரையாளராக இருக்காரு. அப்ப வந்து பிசிக்ஸை வந்து ஒவ்வொன்றையும் வந்து அவர் விரிவுரை பண்ணும்போது ஒரு எக்ஸாம்பிள் இல்லாம அவர் பண்ண மாட்டார். ஒரு மாடுலேஷன் வச்சுதான் எந்த ஒரு விரிவுரையுமே பண்ணுவார். அந்த மாதிரி இருந்த இந்த அறிவியல் மாமேதை வந்து அப்படியே இவர் பண்ணும்போது எல்லா மாணவர்களுக்கும் இவரை பிடிச்சி போயிடுது. ஏன்னா ஒருத்த ஒரு இதை வந்து ஈஸியா நமக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அந்த டீச்சரை நமக்கு எவ்வளவு பிடிக்குமோ அதே மாதிரியே அந்த விரிவுரையாளரை வந்து நம்ம அறிவியல் மாமேதை அறிவியல் மாமேதையை எல்லாருக்கும் பிடிச்சி போயிடுது. அதனால இந்த அறிவியல் மாமேதையே ப்ரொஃபஸரா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பதான் இந்த பிசிக்ஸ்ல இந்த நேரத்துல தான் நம்ம அறிவியல் மாமேதை ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறாரு. அதுதான் ரெஃப்ரிஜிரேட்டர், அதாவது ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜை வந்து இவர் வந்து ஒரு மாடுலேஷன், அதாவது பசங்களுக்கு காட்டி சொல்லி கொடுக்கறதுக்காண்டி செஞ்ச ஒரு மாடல் தான் இந்த ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜை வந்து அவர் ஒரு மாடுலேஷனாக பண்ணி இவர் காட்டுறாரு. காட்டும்போது இவருக்கு எல்லா மாணவர்களும் அதன் மூலம் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ப்ரொஃபஸர் பதவி கிடைக்குது. அதுல வந்து மெடிக்கல்ல சம்மந்தமா இருக்காரு. அப்புறம் மெடிக்கல் சம்மந்தமா இருந்து நிறைய வளரும் போது தான் தெரியுது. அதுக்கப்புறம் வந்து அவருடைய படைப்பு என்னன்றது உங்களுக்கே தெரியும்ல. ஆனா அவர் அதை பப்ளிஷ் பண்ணல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அது பப்ளிஷ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் தான் ஆனா அவருக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கலாட்டையும் இன்னைக்கு ஒவ்வொரு ஒரு வீட்ல ஏழையோ பணக்காரனோ எல்லார் வீட்லயும் இப்ப ஃப்ரிட்ஜுன்ற ஒண்ணு இருக்கு. என்னம்மா இந்த ஃப்ரிட்ஜு வந்ததுலேருந்தே எங்கள் வீட்லேயே இப்போ பெரிய சண்டையாக இருக்குது. நான் ஒரு நாளைக்கு வச்ச சாம்பாரை நாலு நாளைக்கு வச்சுருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறது, இந்த ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சவரை கிடச்சா எப்படா பார்ப்போன்னு இருக்கு, ஏன் பாப்பா அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லைங்க, இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா வெயில் அடிக்குது, அதனால அப்பா ஃப்ரிட்ஜ் இருந்தால் நல்லா இருக்குமே, கொஞ்சம் கூல் வாட்டர் எடுத்துட்டு வா, நம்ம கூலாக கேட்குறோம்ல, அதுக்கு மட்டும் ஃப்ரிட்ஜ் நல்லா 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 பயன்படுது இல்லை. ஒரு பொருள் என்றைக்குமே வந்து நன்மைக்கு தான் பயன்படும்னு கிடையாது, தீமைக்கும் பயன்படும். ஆமாம், இது தீமை கூட இல்லைங்க, எல்லாத்துக்குமே நன்மைக்கு தான் பயன்படுது. ஒரு நாள் வச்ச சாம்பார் நிறையா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதை கீழே கொட்டுனா அது வேஸ்ட்டாக போகும். அன்னைய நாள் உங்களுக்கு செலவும் அதிகமாகும். அந்த சாம்பாரில் போட்ட பொருளுடைய ஒவ்வொரு மதிப்பும் உங்களுக்கு செலவாக தான் மாறும். ஆனால் உங்கள் வீட்டு வீட்டுக்காரங்களை வீட்டில் உள்ளவங்க வந்து அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி திரும்ப தராங்க. அதில் ஸ்டோர் பண்ணுறது மூலமாக அந்த ஒரு இதை வந்து சேமிக்க நம்மளால் முடியுது, அதாவது ரீசைக்கிள் பண்ண முடியுது. அதனால நமக்கும் நல்லது, ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜுக்கும் நல்லது, அந்த மாதிரி அதுக்கும் பயனுள்ளதாக இருக்குல்ல. அதனால நம்ம என்றைக்குமே சொல்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது எவ்வளவு சேமிக்கணும் அப்படின்னு நம்ம கற்றுக்குறோம்ல இதன் மூலமாக. அதனால தாங்க இவ்வளோ ஒரு நல்ல ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்ச அறிவியல் மாமேதை இன்னைக்கு வெயிலுக்கு இதமாக கூல்ட்ரிங்க்ஸோ இல்லை ஐஸ்கிரீமோ இல்லை கூல் வாட்டரோ நம்ம குடிக்கணும்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சு தான் குடிக்கணும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாதனத்தை கண்டுபிடிச்ச அந்த அறிவியல் மாமேதை யாருன்னு தானே கேட்குறீங்க? வேற யாரும் இல்லைங்க, நம்ம வில்லியம் கலன் அப்படின்ற ஒரு அறிவியல் மாமேதை தான். இவர் வந்து நல்ல எல்லாத்து மேலேயும் ஆர்வம் வச்சு இந்த ஃபிசிக்ஸ் சம்மந்தமான இந்த ரெஃப்ரிஜிரேட்டரை கண்டுபிடிச்சி இந்த உலகுக்கே ஒரு நல்லது புரிஞ்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். அதனால அந்த கோடை வெயில ரெஃப்ரிஜிரேட்டரை வச்சு நல்லா குளு குளுன்னு இருங்கங்க. அதனால எப்போதும் ம இது வில்லியம் கலனை திட்டிடாதீங்கங்க. ஏன்னா சாம்பாரை நாலு நாள் வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, அதனால வில்லியம் கலனை திட்டிடாதீங்க. என்ன சொன்ன என்ன சொன்னாலும் அவர் நம்ம செலவை மிச்சப்படுத்தியிருக்காருன்னு அவர் நாள்தோறும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திஷா தேவிராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.